லக்ஷ்மி அம்மா தன்னுடைய மகன் ரவி, மருமக மீனா கூட ஒரு சிக்கன் கடையை நடத்திட்டு வந்தாங்க. நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. கடையில சரியான கூட்டம். அப்போ லக்ஷ்மி அம்மா, யாமா மீனா, அந்த கஸ்டமரு ஏதோ கேக்குறாங்க பாரு, எடுத்து கொடு. ஏப்பா ரவி, இந்த அம்மா ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன வேணும்னு பாரு அப்படின்னு கடையே ரொம்ப பரபரப்பா இருந்துச்சு. அப்போ ஒரு கஸ்டமர்,
அம்மா லக்ஷ்மி அம்மா, எப்பவும் போல இன்னைக்கும் பிரியாணி ரொம்ப சூப்பர். அதுலேயும் இந்த பெப்பர் சிக்கன் இருக்கே, ரொம்ப அருமையா இருக்கு
அப்படின்னு ஒரு கஸ்டமர் சொல்லும்போது, நீங்க பாராட்டுறதா இருந்தா மீனாவை தான் பாராட்டணும், இன்னைக்கு சாப்பாடு செஞ்சதெல்லாம் மீனாதான் அப்படின்னு சொல்லும்போது அந்த கஸ்டமர்,
மாமியாரும் மருமகளும் போட்டி போட்டு சமைக்கிறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க இல்லைன்னு நிரூபிக்கிறீங்க. என்னமோ போங்க, எங்களுக்கு ருசியான சாப்பாடு கிடைக்குது, அதுல எங்களுக்கு சந்தோஷம்தான்
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு அந்த கஸ்டமர். வழக்கத்துக்கு மாறா அன்னைக்கு கூட்டமும் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. எப்பவும் பத்து மணிக்கெல்லாம் கடையை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து பதினோரு மணி ஆயும் கூட்டம் குறையவே இல்லை. லக்ஷ்மி அம்மாவும் ரொம்ப டயர்டா இருந்தாங்க. இத பார்த்த மீனா, அத்தை நீங்க வேணா வீட்டுக்கு போங்க அத்தை, ரொம்ப டயர்டா இருக்கீங்க, நானும் அவரும் இருக்கோம்ல அத்தை, கடையை சீக்கிரமா அடைச்சிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னோன்ன லக்ஷ்மி அம்மாவும் வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்களும் கடையில இருக்கிற எல்லா வேலைகளையும் முடிச்சுக்கிட்டு கிளம்பினாங்க. அப்போ நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது கொஞ்ச தூரத்திலேயே ரோட்ல ரொம்ப நேரமா ஒரு காரு நின்னுக்கிட்டே இருந்தது. அதை பார்த்த மீனா, ஏங்க அங்க பாருங்க, ஒரு காரு ரொம்ப நேரமா அதே இடத்துலயே நின்னுட்டு இருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு மீனா ரொம்ப சந்தேகத்தோட கேட்டா. அப்ப ரவி,
தெரியலையே மீனா, சரி சரி நீ இங்கேயே இரு, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்
அப்படின்னு ரவி சொல்லிட்டு கார் பக்கத்துல போனா. அப்போ அங்க ஒரு பொண்ணு நின்னுக்கிட்டு இருந்தா. அப்ப ரவி,
என்னாச்சுங்க, ஏதாவது உதவி வேணுமா
அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ அந்த பொண்ணு,
நான் உன்னை உதவி செய்யின்னு சொல்லி கூப்பிட்டனா, அவன் வேலை என்னமோ பார்த்துட்டு போ
அப்படின்னு அந்த பொண்ணு கோவமா பேசினா. ரவியும் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி வந்தான். மீனா கிட்ட வந்து,
மீனா, அவங்க ரொம்ப திமிரு பிடிச்சவங்க போல மீனா, உதவி ஏதாவது வேணுமான்னு கேட்டா சிடு சிடுன்னு பேசுறாங்க
அப்படின்னு சொல்லும்போது, சரி விடுங்க, நமக்கு லேட் ஆகுது, நம்ம கிளம்புவோம் வாங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த பொண்ணு,
இந்த டைம்ல யாரும் இங்க வரமாட்டாங்க போல, இவங்க கிட்டயே மெக்கானிக் ஷாப் எங்க இருக்குதுன்னு கேட்போம்
அப்படின்னு யோசிச்சு ரவிய பார்த்து,
ஹலோ மிஸ்டர், உங்களை தான், ஒரு நிமிஷம் நில்லுங்க
அப்படின்னு அந்த பொண்ணு கூப்பிடும்போது ரவியும் மீனாவும் வேகமா திரும்பி பார்த்தாங்க.
மீனா அந்த பொண்ணை பார்த்த உடனேயே ரொம்ப சந்தோஷத்துல ஓடி வந்தா. அந்த பொண்ணுகிட்ட வந்து, கவிதா உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னு ரொம்ப ஆர்வமா விசாரிச்சா.
ஹோ ஹலோ மீனா, நீதானா
அப்படின்னு அவளும் விசாரிச்சா. என்ன கவிதா ஆளே மாறிட்ட, நம்ம ஊர்ல இருக்கும் பொழுது தாவணி சேலை தான் போட்டுக்கிட்டு இருப்ப, இப்ப பார்த்தா ஆளே அடையாளம் தெரியாம மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க.
நான் சிட்டியில் இருக்க மீனா. ஒரு நல்ல பணக்கார பையனா பார்த்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். நிறைய சொத்தும் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி தானே நானும் இருப்பேன்
அப்படின்னு ஒரு மாதிரி ஸ்டைலிஷா பேசினா. மீனா அதையெல்லாம் கண்டுக்காம, சரி கவிதா, இந்த டைம்ல நீ என்னங்க பண்ணிட்டு இருக்க?
என்னோட வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு போல, ஸ்டார்ட் ஆகலை. டிரைவருக்கு கால் பண்ணா ரீச்சும் ஆகலை. இங்கே மெக்கானிக் ஷெட்டு எங்கே இருக்குன்னு தெரியுமா
அப்படின்னு கேட்கும் பொழுது பக்கத்துல இருந்த ரவி,
ஏங்க இங்கே பக்கத்தில் எங்கேயும் மெக்கானிக் ஷெட் இல்லைங்க. பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம்தான் ஒன்று இருக்குது. அது கூட இந்த டைமில் சாத்தி தாங்க இருக்கும்
அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட கவிதாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாம யோசிச்சா. அப்ப மீனா, கவிதா எங்க வீடு பக்கத்துல தான் இருக்கு, நீ இன்னைக்கு எங்க வீட்லயே தங்கிடு, காலையில கார் சரியானதும் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கவிதாவுக்கு பெருசா விருப்பமே இல்ல. ஆனா வேற வழி இல்லாதனால கவிதாவும் மீனா கூட வீட்டுக்கு கிளம்பி போனா. மீனாவோட வீடு ரொம்ப சாதாரணமான வீடு. வீட்டுக்குள்ள போனதும் கவிதா வீட்டையெல்லாம் பார்த்துட்டு,
என்ன மீனா, இதுதான் உன் வீடா? வீட்டில் பெருசாக எந்த பொருளும் இல்லை போல
அப்படின்னு ஒரு மாதிரி எகத்தாளமா பேசினா. அவ அப்படி கேட்டதும் மீனா தயங்கிக்கிட்டே, கவிதா எங்க வீடு இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது லக்ஷ்மி அம்மாவும் சண்முகமும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அப்போ மீனா, அத்தை இது கவிதா, என்னோட சின்ன வயசு தோழி. வர வழியில பார்த்தேன், அவளுடைய காரு ரிப்பேர் ஆயிடுச்சு. இந்த டைம்ல எங்கேயுமே போக முடியாதனால நான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன் அத்தை. அப்படியாமா, சரி சரி, நல்ல வேலை பண்ணுன. வாமா கவிதா, வந்து உட்காரு அப்படின்னு ஒரு கைத்து கட்டல்ல உட்கார சொன்னாங்க. அந்த கைத்து கட்டல பார்த்த கவிதா,
என்ன மீனா, உங்கள் வீட்டில் ஒரு சேர் கூடவா இல்லை? இதில் போய் என்ன உட்காருன்னு சொல்கிற? நான் இதில் எல்லாம் உட்கார மாட்டேன்
அப்படின்னு ஒரு மாதிரி பேசினா. அப்ப மீனா, கவிதா எங்க வீட்ல எல்லாமே இப்படி தாண்டி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடி அப்படின்னு பாவமா பேசினா. யாமா மீனா, வேணும்னா அவன் தோழிக்கு நம்ம வீட்டை சுத்தி காட்டுமா அப்படின்னு லக்ஷ்மி அம்மா சொல்லும்போது கவிதா மனசுக்குள்ளேயே,
இந்த வீடு மொத்தமாகவே ஒரு ஹால் சைஸில் தான் இருக்குது. இதில் சுற்றி பார்க்கறதுக்கு என்ன இருக்குது
அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சா. மீனாவும் அவங்க வீட்டையெல்லாம் சுத்தி காட்டிட்டு வீட்டுக்கு பின்னாடியும் போனாங்க. அப்ப மீனா, நாங்க இங்க தாண்டி நிறைய செடியெல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது கவிதா,
ஆமா மீனா, இந்த வீட்டில் எப்படி இத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு ஏசி இல்லை, ஃப்ரிட்ஜு இல்லை, வாஷிங் மிஷின் இல்லை, எப்படித்தான் இருக்கீங்களோ? ஸ்கூல் படிக்கும்போது நீயும் நானும் நல்லா தான் படிப்போம். சொல்லப்போனா நீ என்னை விட நல்லாவே படிப்ப. நான் கூட நீ காலேஜெல்லாம் முடிச்சு நல்ல வேலையில இருப்ப, பெரிய பணக்காரனா பார்த்து கல்யாணம் பண்ணியிருப்பேன்னு நினச்சேன். ஆனால் நீ என்னடான்னு பார்த்தா இப்படி ஒரு வீட்டில் இருக்க. என் வீடெல்லாம் பங்களா மாதிரி இருக்கும். என் வீட்டில் இருக்கிற ஹால் சைஸ் கூட உன்னோட வீடு இல்லை
அப்படின்னு மட்டந்தட்டி பேசினா கவிதா. அதையெல்லாம் கேட்ட மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. என்னுடைய கணவர் ஏழையா இருந்தாலும் என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாருடி.
அதுதான் உன்னை பார்த்தாலே தெரியுதே. கழுத்துல, கையில, காலில் எல்லாமே கவரிங் தான். இதை பார்த்ததுக்கு அப்புறமும் நீ நல்லா இருக்கேன்னு வேற சொல்ற
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது லட்சுமி அம்மா கூப்பிட்டாங்க. ஏமா மீனா, உன்னோட தோழிய கூப்பிட்டுட்டு சாப்பிட்றதுக்கு வாமா. கவிதாவுக்கும் அவங்க வீட்டுல சாப்பிட்றதுக்கு பெருசா விருப்பமே இல்லை. ரொம்ப பசியா இருந்தனால வேற வழியே இல்லாம சாப்பிட்றதுக்கும் வந்தா. அப்ப கவிதா,
இன்னைக்கு என்ன சாப்பாடு?
சிக்கன் பிரியாணி தாமா, நம்ம கடையில செஞ்சதுதான், சாப்பிட்டு பாரு.
எனக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் ஹைஜீனிக்காக இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
ஏமா, நாங்க கடையில ரொம்ப சுத்தமா தான் செய்வோம், நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுமா. கவிதாவும் வேண்டா வெறுப்பா சாப்பிட்டா. சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம்,
இது நான் நினைச்சதை விட ரொம்ப நல்லாவே தான் இருக்கு.
இது என் மருமக மீனா செய்தது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா மீனா, நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் உனக்கு சமைக்கவே தெரியாது. இப்ப எப்படி இவ்வளவு நல்லா சமைக்க கத்துக்கிட்ட?
கவிதா, எங்க அத்தை சின்ன வயசுல இருந்தே சாப்பாட்டு கடை போட்டிருந்தாங்க. அவங்களுடைய கைப்பக்குவம் ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப இருந்தே நான் அவங்க கிட்ட கத்துக்க ஆரம்பிச்சேன். இப்போ நல்லா சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஊர்ல லக்ஷ்மி அம்மா கடைன்னு சொன்னா தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு மீனா சொல்லும்போது லக்ஷ்மி அம்மாவும், நீ சொல்றது சரிதான், ஒரு காலத்துல லக்ஷ்மி கடைய தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க தான். ஆனா இப்போ மீனாவுடைய கைப்பக்குவத்தை தெரியாதவங்க இந்த ஊர்லயே இருக்க மாட்டாங்க அப்படின்னு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம பெருமையா பேசிக்கிட்டாங்க. பேசிக்கிட்டும் சாப்பிட்டு முடிச்சாங்க. அப்ப மீனா, சரி கவிதா, நீ இங்கேயே இரு, நான் போய் பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சுட்டு வரேன் அப்படின்னு மீனா சொல்லும்போது ரவி,
மீனா, நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டே இரு, நான் போய் எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சிடுறேன்
அப்படின்னு ரவியும் சொன்னான். அதை பார்த்த கவிதாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு.
என்னடி, உன் ஹஸ்பண்ட் இந்த வேலையெல்லாம் செய்வாரா என்ன?
அவரு இந்த வேலை மட்டும் இல்லடி, எனக்காக எந்த வேலையுமே செய்வாரு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த நேரத்துல வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய கார் வந்து நின்னுச்சு. அந்த கார்ல இருந்து ஒருத்தர் இறங்கியும் வந்தாரு. அவரு வேற யாரும் இல்ல, கவிதாவுடைய ஹஸ்பண்ட் தான். வேக வேகமா வீட்டுக்குள்ள வந்தாரு.
கவிதா, வெளியே போனா உனக்கு வீட்டுக்கு வர தெரியாதா என்ன? ஒரு நாள் தான் டிரைவர் இல்லாம வெளியே வந்த, அதுக்குள்ள காரை ரிப்பேர் பண்ணி வச்சிருக்க
அப்படின்னு திட்டுனாரு. அப்ப கவிதா,
ஏங்க அது நான் பண்ணலைங்க, தானாவே ரிப்பேர் ஆயிடுச்சு. முதல்ல இது என்ன இடம்? இந்த மாதிரி ஒரு இடத்துல தங்க போறேன்னு என்கிட்ட சொன்னியா
அப்படின்னு திட்டினாரு.
ஏங்க, நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் தங்க போறேன்னு கால் பண்ணி சொல்லிட்டு தானே வந்தேன். உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரேன்னு சொன்னேன், ஆனா இந்த மாதிரி ஒரு குடிசை வீட்டில் தங்குறேன்னு சொன்னையா என்ன? நீ இந்த மாதிரி இடத்துல இருக்கேன்னு யாருக்காவது தெரிஞ்சா என் ஸ்டேட்டஸ் என்ன ஆகிறது? அது மட்டும் இல்லாம காஸ்ட்லியான காரை ரோட்ல தனியா விட்டுட்டு வந்திருக்க, கையில பணமும் நிறைய வச்சிருக்க. இதெல்லாம் திருட்டு போனா யாரு திருப்பி தருவா? நீ திருப்பி தருவியா என்ன?
ரொம்ப கோவமா திட்டிட்டு கவிதாவையும் கூடவே கூட்டிட்டு போயிட்டாரு. கவிதா அழுதுகிட்டே வீட்டுக்கு போனா. மீனாவுக்கு இதையெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டமா போச்சு. அடுத்த நாள் காலையில கவிதா மீனாவை ஒரு பார்க்ல சந்திச்சா. அப்ப கவிதா,
என்னை மன்னிச்சிடு மீனா, என்கிட்ட பணம் அதிகமாக இருக்கிற திமிரில் உன்னை மட்டம் தட்டி பேசிட்டேன்.
பரவாயில்ல கவிதா, விடு, அதையெல்லாம் நான் பெருசாவே எடுத்துக்கல.
மீனா, நீ வெறும் வாய் வார்த்தையில் அப்படி சொன்னாலும் நான் பேசினதெல்லாம் உனக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். காசு இருந்தால் போதும் சந்தோஷமாக இருக்கலான்னு நினச்சேன். ஆனால் என் ஹஸ்பண்டும் என் மாமியாரும் என்னை மதிக்கவே மாட்டாங்க. நான் சாப்பிட்டியா இல்லையான்னு கூட கவனிக்க கூட மாட்டாங்க. அவங்களுக்கு சொத்து பணம் தான் பெருசு. ஆனால் உங்கள் வீட்டில் காசு பணம் பெருசாக இல்லைனாலும் உன்னை அன்பாக பார்த்துக்கிற குடும்பம் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு குடும்பம் இருந்தாலே போதும் மீனா, காசு பணமெல்லாம் பெருசே இல்லை
அப்படின்னு அவ தப்ப புரிஞ்சுக்கிட்டு மீனா கிட்ட மன்னிப்பையும் கேட்டா. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில பணத்தை விட நல்ல குணம்தான் முக்கியம். ஒரு அழகான ஊர்ல பங்கஜம் தன் மகன் ரவி மருமக கீதாவோட வாழ்ந்து வந்தாங்க. மருமக கீதா அந்த ஊர்லயே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வியாபாரம் பண்ணிக்கிட்டு வந்தா. கீதாவுடைய மாமியாருக்கு இவ கடை போட்டு வியாபாரம் பண்றது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஏண்டா ரவி, அவன் பொண்டாட்டி எப்ப பார்த்தாலும் வியாபாரம் வியாபாரம்னு வெளியே போய் சுத்திக்கிட்டே கிடக்கறா. வீட்டில் ஒரு வேலையும் பண்ணறது கிடையாது. இதெல்லாம் நீ கேட்க கூடாதா என்ன?
என்னம்மா நீங்க? அவ ஒன்றும் சும்மா இல்லை, அவளும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு தானே இருக்கா. அதுவும் நம்ம குடும்பத்துக்காகத்தானே. இதை போய் ஏமா தப்பா பேசுறீங்க
அப்படின்னு ரவி கீதாக்காக சப்போர்ட் பண்ணி பேசினான்.
ஆமாண்டா, இப்படியே உன் பொண்டாட்டிக்கே சப்போர்ட் பண்ணிட்டு கடை. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவன் நம்ம தலையில ஏறி ஆட போறான் அப்படின்னு மாமியார் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது கீதா உள்ள வந்தா. அத்தை, நீங்க பேசுறதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நான் வெளியே சுத்த போகல, சிக்கன் வாங்கத்தான் போயிருந்தேன். இப்ப மசாலா போட்டு வச்சாதான் அத்தை சாயங்காலம் வியாபாரம் பண்ண முடியும். ஆமா, சிக்கன் வாங்க போறேன்னுட்டு போயிடு. வீட்டு வேலையெல்லாம் யாரு பாக்குறது? அத்தை, இன்னைக்கு கொஞ்ச நேரத்திலேயே சமையல் வேலையும் வீட்டு வேலையும் முடிச்சிடுவேன் அத்தை அப்படின்னு பாவமா சொன்னா கீதா. ஆமா, இப்படி ரோட்டு கடை போட்டு வியாபாரம் செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இதெல்லாம் எனக்கு அவமானமா இருக்கு. சீக்கிரம் அந்த கடை எடுக்கிறதுக்கு வழிய பாரு அப்படின்னு கோவமா சொல்லிட்டு உள்ள போனாங்க மாமியார். அப்ப ரவி,
கீதா, அம்மா அப்படித்தான் சொல்லுவாங்க, நீ போய் உன் வேலையை பாரு
அப்படின்னு ரவி சொல்லி சமாதானம் செய்தா கீதாவை. மறுநாள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடையில ஊர் மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கறதுக்காக நின்னுட்டு இருந்தாங்க.
ஏம்மா, நான் ரொம்ப நேரமா வெயிட் பண்றேன், எனக்கு ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்சல் கொடுமா.
ஏமா, உன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மொறு மொறுன்னு ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு இன்னொரு பிளேட்டு பார்சலும் கொடுத்துடு அப்படின்னு இன்னொருத்தர் கேட்கவும், அண்ணே வெயிட் பண்ணுங்கண்ணே, உங்களுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருக்கு. அக்கா இந்தாங்க உங்க பார்சல். கீதா ரொம்ப பிஸியா கடையில வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா. அப்போ அதை பார்த்த மாமியார் பங்கஜத்துக்கு எரிச்சல் தான் வந்தது. இவ கடையில கூட்டத்தை பாரு, எங்கிருந்து தான் வராங்கன்னே தெரியல. அப்போ அந்த வழியா பக்கத்து வீட்டு லக்ஷ்மி மாமி வந்தாங்க. என்ன பங்கஜா, அவன் பையன் கை நிறைய சம்பாதிக்கிறான், ஆனா உன் மருமக ரோட்டு கடையில பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் நல்லாவா இருக்குது? நீ எவ்வளவு பெரிய அந்தஸ்துல இருக்க, அவன் பேரை கெடுத்துருவா போல அப்படின்னு லக்ஷ்மி மாமி சொல்லிட்டு போனாங்க. இத கேட்ட மாமியார் பங்கஜத்துக்கு எரிச்சல் தான் வந்தது. மனசுக்குள்ளேயே நினைச்சாங்க, இப்படி ஊரு முன்னாடி என் மானத்தை வாங்குறா, இவளோட வியாபாரத்துக்கு ஒரு முடிவு கட்டணும், அப்பதான் வீடு அடங்கி உட்காருவா, இல்லாட்டி என் மான மரியாதையெல்லாம் போயிடும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போனாங்க பங்கஜம். நாட்களும் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் கீதா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா தடவி கொண்டிருந்தத மாமியார் பங்கஜம் ஒளிஞ்சு நின்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அதை எப்படியாவது கெடுக்கணும்னு திட்டமும் போட்டாங்க. மசாலா தடவிய சிக்கனை கெடுக்கிறதுக்காக தோட்டத்துல இருந்து பங்கஜம் செம்மண்ணை எடுத்துட்டு வந்தாங்க. அத சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மேல போட்டு தடவியும் வச்சாங்க. அதுக்கப்புறம் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னுட்டு வாக்கிங் கிளம்பி போனாங்க. டே ரவி, நானு வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
கீதாவும் வீட்டுக்கு வந்து செம்மண் தடவிய சிக்கனை எடுத்துட்டு கடைக்கு போனா. அந்த சிக்கனை பொரிக்கவும் ஆரம்பிச்சா. அப்போ அந்த வழியா வந்த மாமியார் பங்கஜத்துடைய நெருங்கிய தோழியான கோமதி கீதாவோடைய சிக்கனை வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வாக்கிங் வந்த பங்கஜத்தை சந்திக்கவும் செய்தாங்க.
என்ன பங்கஜம், அவசரமா பார்க்குக்கு வர சொன்ன, ஏதாவது முக்கியமான விஷயமா?
யா கோமதி, உனக்காக எவ்வளவு நேரம்தான் காத்து கிடக்கிறது? என் மனசு கஷ்டமா இருக்குதுன்னு தானே பேசலான்னு கூப்பிட்டேன்.
என்னாச்சு பங்கஜம், ஏன் முகம் வாடி இருக்கு? குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையா?
ஆமா, என் மருமக சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறா. எனக்கு கூட மாட ஒத்தாசையா இருப்பான்னு பார்த்தா எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதா இருக்கு.
சரி பங்கஜம், உன் மருமக கிட்ட புரியற மாதிரி சொல்லு, எல்லாம் சரியாயிடும். அப்புறம் உனக்காக வர வழியில சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிட்டு வந்தேன், அதனால தான் லேட் ஆயிடுச்சு. அந்த கடை எப்பவுமே கூட்டம்னு பரபரப்பா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்குமா
அப்படின்னு சொல்லி பங்கஜத்துக்கு ஆசையா வாங்கிட்டு வந்தாங்க கோமதி. என் மருமக இந்த வியாபாரம் தான் செய்துட்டு வரா. ஆனா இது வரைக்கும் ஆசையா ஒரு தடவை கூட கொடுத்ததில்ல. எனக்காக நீ ஆசையா வாங்கிட்டு வந்திருக்க, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு பங்கஜம் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. இந்த பக்கம் சிக்கன் கடையில செம்மண் பூசிய சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ கூட்டம் கூட்டமா வந்து வாங்கிட்டும் போனாங்க. அப்போ அங்க ஒருத்தர்,
என்னம்மா இது, வாயெல்லாம் ஒரே கல்லு மண்ணுமா இருக்கே, இதுல என்னத்தம்மா கலந்த?
ஆமாங்க, எனக்கும் வாயெல்லாம் மண்ணாதான் இருக்கு. ஏமா மசாலா போட்டையா இல்ல மண்ணை போட்டு செஞ்சையா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கீதாவை திட்ட ஆரம்பிச்சாங்க. ஐயா, என்னையா சொல்றீங்க? நான் மசாலா தான் தடவினேன், அதுவும் வீட்டுல முறைப்படி செய்த சுத்தமான மசாலாங்க. அதுல எப்படிங்க கல்லு மண்ணும் வரும்
ஏமா, காசு காசப்பட்டு இப்படி கலப்படம் கலந்த மசாலாவை கலக்கறியே, இந்த வியாபாரம் உனக்கு நிலைக்குமா
அப்படின்னு சொல்லி திட்டவும்,
சார், இது இப்படியே விடக்கூடாது. உடனே ஃபுட் இன்ஸ்பெக்டருக்கு தகவல் கொடுக்கணும்
அப்படின்னு சொல்லி ஃபுட் இன்ஸ்பெக்டருக்கு தகவலும் கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஃபுட் இன்ஸ்பெக்டரும் அங்க வந்தாரு.
என்னம்மா இது, உன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஒரே கம்ப்ளைண்ட்டாக இருக்கு, செக் பண்ண தான் வந்திருக்கோம். சரி சரி தள்ளு
அப்படின்னு சொல்லி ஃபுட் இன்ஸ்பெக்டர் கீதாவுடைய சிக்கனை செக் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க.
என்னம்மா இது, சிக்கன்ல ஒரே செம்மண்ணா இருக்கு, இதை போட்டு தான் வியாபாரம் பண்றீங்களா? இது என்ன கலர் வர்றதுக்கு புது டெக்னிக்கா?
ஐயா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அதுல மண்ணு எப்படி வந்துச்சுன்னு தெரியலைங்க. நான் வீட்டில் செய்யற மசாலா பொடி தாங்க போட்டேன்.
ஐயம்மா, பேசுறதெல்லாம் ஆஃபீஸில் வந்து பேசு. நாங்கள் இப்போ கடையை இழுத்து மூடி சீல் வைக்கிறோம். இனி இந்த இடத்துல சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வியாபாரமே பண்ணக்கூடாது
அப்படின்னு கராரா சொல்லி அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடைக்கு சீல் வச்சுட்டும் போனாரு ஃபுட் இன்ஸ்பெக்டர். கீதா என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்ப கவலையோட வீட்டுக்கு வந்தா. அப்போ ரவி,
என்ன கீதா, அதுக்குள்ள வந்துட்டா? வியாபாரமெல்லாம் முடிஞ்சுதா? ஆமா, ஏன் முகம் வாடி கிடக்கு? ஏதாவது பிரச்சனையா?
ஆமாங்க, செஞ்சு வச்ச மசாலால யாரோ செம்மண்ணு கலந்துட்டாங்கங்க. அதை நான் பொரிச்சு வியாபாரமும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதை ஃபுட் இன்ஸ்பெக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம கடைக்கு சீலும் வச்சுட்டு போயிட்டாங்கங்க. இனிமேல் இந்த வியாபாரமும் பண்ணக்கூடாதுன்னு கராரா சொல்லிட்டாங்க அப்படின்னு ரொம்ப கவலையோட சொன்னா கீதா. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மாமியார் பங்கஜம், நான் தான் அப்பவே சொன்னனே இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு, நீ கேட்டையா? இனியாவது இந்த மாதிரி பண்ணாம வீடு அடங்கி இரு. அத்தை, அது எப்படி முடியும்? யாரோ செய்த தவறுக்கு என் பேரும் கெட்டு போச்சு, என் வியாபாரமும் போச்சு. இத நான் தான் சரி செய்யணும். என்னுடையது தரமான பொருள்னு எல்லாத்துக்கும் நிரூபிக்கணும். ஆனா அது எப்படின்னு தான் தெரியல அப்படின்னு அழுது கொண்டு பேசினா கீதா. அதுக்கப்புறம் நைட்டு முழுக்க தூங்காம இத பத்தியே யோசிச்சு கொண்டிருந்தா கீதா. மறுநாள் காலையில ரவி,
கீதா, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இனி நடக்கிறது என்னவோ அதை பார்ப்போம்.
அதுதான் கடையை இழுத்து சீல் வச்சுட்டாங்களே, இனி என்ன பண்ண முடியும்?
கீதா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தானே பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. இனி நீ வியாபாரத்தை மாற்றி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி பண்ணு
அப்படின்னு ஒரு யோசனை கொடுத்தான் ரவி. இப்படி பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது மாமியார் பங்கஜத்துக்கு வயிற்று வலி வந்துச்சு. ஐயோ, என்னால முடியலையே டே ரவி, வயிறு வலி தாங்க முடியலடா. அத்தை, என்னாச்சு? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தீங்க?
அம்மா வாங்கம்மா, டாக்டர்கிட்ட போலாம்.
அப்போ கோமதி அம்மா அவசர அவசரமா உள்ள வந்தாங்க.
பங்கஜம், நேத்து நான் வாங்கிட்டு வந்த சிக்கனை சாப்பிட்டியா? அதுல ஏதோ பிரச்சனையாமா. இப்பதான் ஊரு ஜனங்கள்லாம் வரும்போது சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
கோமதி அக்கா, அது என்னோட கடை தான். ஒரு தவறு நடந்துருச்சு. யாரோ மண்ணை போட்டு சிக்கன்ல கலந்துட்டாங்க. பங்கஜம் ரொம்ப அதிர்ச்சியானாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க பங்கஜத்தை. பங்கஜத்துக்கு ட்ரீட்மெண்ட்டும் நடந்தது. அதுக்கப்புறம் கீதா, என்ன மன்னிச்சிடுமா, நீ செய்த சிக்கனை சாப்பிட்டனாலதாமா இப்படி ஆயிடுச்சு. அத்தை, அதுக்கு எதுக்கு நீங்க மன்னிப்பு கேக்குறீங்க? நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், தெரியாம நடந்த தவறுக்கு. கீதா, தெரியாம எல்லாம் நடக்கலாமா? நான் செய்த சதி வேலைதான் எனக்கே திரும்பிருச்சு.
என்னம்மா சொல்றீங்க? இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணமா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே
அப்படின்னு ரவி கேட்க, கீதா, உன் வியாபாரத்தை கெடுக்க நினைச்சு அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல செம்மண்ணு கலந்தது நான் தாமா. எவ்வளவு பெரிய பாவம் பண்ணுன. உண்மைய சொன்னாங்க மாமியார் பங்கஜம். அதை கேட்ட கீதா, விடுங்கத்த, தவறு உங்க மேல மட்டும் இல்ல, நானும் வியாபாரம் வியாபாரம்னு அதையவே கவனிச்சுட்டு வீட்டை கவனிக்க தவறிட்டேன். அதனால தான் இவ்வளவு பெரிய விபரீதமும் நடந்து போச்சு. ஏமா கீதா, நான் செய்த பாவத்துக்கு நானே பிராயச்சித்தம் தேடறமா. இனி உன் வியாபாரத்துல கூட மாட உதவியா இருப்பேன். அது மட்டும் இல்லம்மா, இனி நீ ரோட்டு கடையெல்லாம் போட்டு கஷ்டப்பட வேண்டாம். நம்ம சின்னதா ஒரு ஹோட்டல் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி வியாபாரம் ஆரம்பிச்சாங்க. மீண்டும் ஊர் மக்கள் கிட்ட இருந்து நல்ல வரவேற்பும் கிடைச்சது. பார்சலா வாங்கிட்டு போனாங்க. ஒருத்தருக்கு கெடுதல் செய்ய நினைச்சா அது நமக்கே கெடுதலா தான் முடியும்.